இருள் அகற்றும் ஒளி. என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டு. இருளை அகற்றுவது ஒளி மட்டுமே. ஒளி இருக்கும் இடத்தில் அல்லது ஒளி பிரகாசிக்கிற இடத்தில் இருள் இருப்பதில்லை. இருள் நிறைந்த பயணத்தில் தடுமாற்றம் இருக்கும். அங்கே பாதையில் ஒளி ஏற்றப்படும் போது தடுமாற்றம் மாறுகிறது. அதே போலத்தான் வாழ்க்கை பாதையும். இருள் நிறைந்த அனுபவம் நம்மை சூழ்ந்து கொள்ளும் போது வாழ்க்கை பாதை நம்மை தடுமாற்றமடைய செய்கிறது. அதே வேளையில் இருள் நிறைந்த அனுபவம் நம்மை விட்டு அகலும் போது நம் வாழ்க்கை பாதையில் ஒளியை நாம் பெற்று தடுமாற்றம் இல்லாமல் வாழ முடிகிறது. ஏசாயா ஒன்பது இரண்டில் இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருந்தவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று இது ஆண்டவரின் பிறப்பினால் உண்டான வெளிச்சத்தை கூறுகிறது. ஆண்டவரின் பிறப்பு பலருடைய வாழ்வில் ஒளி கொடுப்பதாய் அமைந்தது. மரண இருளின் பிடியில் இருந்தவர்களுக்கும் அவர் பிறப்பை அறிந்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். காரணம், இருள் நிறைந்த அவர்கள் வாழ்வு முடிவுக்கு வந்து ஒளி நிறைந்த வாழ்வை அடைவதை எண்ணி மகிழ்ந்தார்கள். அதை போலத்தான் தாவீதும் மகிழ்ச்சி அடைவதை சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரத்தில் நாம் காண்கின்றோம். இந்த சங்கீதம் தாவீது அரசனின் வெற்றி பாடல். நெருக்கம், இடுக்கண், போதனை போன்றவற்றின் நடுவில் இருள் போன்ற அனுபவத்தை தாவீது உணர்கிறார். இருள் தன்னை சூழ்ந்து நின்றபோது தன் வாழ்வை சூழ்ந்திருக்கும் இருள் எப்போது நீங்கும் என்று கடவுளிடம் மன்றாடுகிறார். கடவுள் அவர் மன்றாட்டை கேட்டு இந்த அனுபவத்தில் நின்று தாவீதை விடுவிக்கிறார். தன்னுடைய வாழ்வில் கடவுளிடமிருந்து ஒளியின் அனுபவத்தை பெற்ற தாவீது தான் பெற்ற வெற்றியின் மூலம் கடவுளை புகழ்ந்து பாடுகிறார். என் வாழ்வில் இருள் சூழ்ந்த நிலையை மாற்றி வெளிச்சத்தை தருகிறவர் நீர் என கடவுளை புகழ்கிறார். நம்முடைய வாழ்வில் இருளை அகற்றுபவர் கடவுள் ஒருவரே. அவரே நம்முடைய வாழ்வில் வெளிச்சமாக்க முடியும். காரணம், அவர் நம் வாழ்வில் இருள் அகற்றும் ஒளியாக இருக்கின்றார். எனவே அனுதினமும் நாம் ஆண்டவரிடம் செல்லுவோம். அவரே நம் வாழ்வின் இருளை அகற்றி ஒளி பெற செய்வார். செபம். விடிவெள்ளியாம் கிறிஸ்துவே, எங்கள் வாழ்வில் உம் விடியல் நிறைவாய் விளங்க இன்றும் என்றும் அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.